நண்பர்களே வணக்கம். நாம் இந்த பக்தி சிந்தனா சேனலில் நாற்பது வீடியோக்களை இதுவரை கடவுளின் அருளால் வெளியிட்டிருக்கிறோம். அன்பர்களே, நாம் நம் எண்ணத்தை செயல்படுத்த நம்மால் இயன்ற முழு முயற்சியும் எடுக்கிறோம். ஆனால் அத்தகைய எண்ணங்கள் நடைமுறையில் வருவதற்கு நமக்கு கடவுளின் பரிபூரணமான அருள் வேண்டும். நானும் நம் பக்தி சிந்தனா சேனலில் ஒவ்வொரு வீடியோவை வெளியிடுவதற்கு முன்னும் ஸ்ரீ பகவானை நன்கு பிரார்த்தித்து கொண்டு அதன் பிறகே வெளியிடுகிறேன். யூடியூப் நண்பர்களின் ஆதரவும் இத்தகைய செயலுக்கு கைகோர்த்து என்னை ஊக்குவிப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது. எனவே நண்பர்களே, தங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் ஊக்குவிப்பும் தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்கிற வேண்டுதலுடன் இந்த காணொளி எண் நாற்பத்தி ஒன்றை வெளியிடுகிறேன். நண்பர்களே, திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள் ஒரு சிறு அலசல் என்ற தலைப்பில் அதிகாரம் எண் பன்னிரெண்டில் உள்ள குறட்பாக்கள் வரை நாம் உரையுடனும் விளக்கத்துடனும் நம் பல்வேறு வீடியோக்களின் மூலம் நாம் கண்டறிந்துள்ளோம். இன்று அதிகாரம் எண் பதிமூன்றில், அதாவது அடக்கமுடைமை என்ற தலைப்பில் உள்ள குறட்பாக்களின் மூலம் வள்ளுவர் மக்களுக்கு தரும் வாழ்க்கை தத்துவம்தான் என்ன என்பதை இந்த காணொளி எண் நாற்பத்தி ஒன்றின் மூலம் அறிவோம் வாரீர். குறட்பா எண் நூற்றி இருபத்தி ஒன்று. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். பணிவு தெய்வீகமானவர்களுடன் சேர்க்கும், பணிவற்ற தன்மை மீள முடியாத இருட்டில் சேர்த்துவிடும். அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும். அடக்கம் இல்லாதிருத்தல் பொல்லாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் கொண்டு செலுத்திவிடும். For one who leads his life with அடக்கம், that is control of mind in everything, this itself will take him within Amarar, that is Deva's group. But அடங்காமை, that is without having புலனடக்கம், that is control of indriyas, will lead him to ஆரிருள், that is more darker area, indisciplined life. அடக்கமுடைமை drives us to Deva's group and அடங்காமை leads us to greater darkness in our life. குறட்பா எண் நூற்றி இருபத்தி இரண்டு. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூங்கு இல்லை உயிர்க்கு. அடக்கத்தை உறுதி பொருளாக கொண்டு போற்றி காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை. அதாவது அடக்கத்தை செல்வமாக எண்ணி காக்க வேண்டும். அதை காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. It is better to safeguard the அடக்கம், that is self-control, strongly, because there is no greater ஆக்கம், that is benefits, than this for humans. It is better to extend stronger protection to அடக்கம், that is self-control, always, as there is no ஆக்கம், that is greater benefits than this for all jivans. குறட்பா எண் நூற்றி இருபத்தி மூன்று.
செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றி அடங்கப் பெறின். அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்வழியில் அடங்கி ஒழுகப் பெற்றால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு மேன்மை பயக்கும். அடக்கத்துடன் வாழ்வதே அறிவுடைமை என்று அறிந்து ஒருவன் அடக்கமாக வாழ்ந்தால் அவனது அடக்கம் நல்லவர்களால் அறியப்பட்டு அது அவனுக்கு பெருமையை கொடுக்கும். For anyone who learns whatever is to be learnt in this world and leads his life with adakam, that is self-restraint, all Arignars, that is wisdom-wise higher level people, will know about him and give importance to him. All people who gained knowledge in this world are called Arignars, and they will praise the one who leads his life with self-discipline after having gained all wisdom in this world and bring them greatness. குறட்பா எண் நூற்றி இருபத்தி நான்கு. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் ஆணப் பெரிது. தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவானுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும். அதாவது தன் நேர்மையான வழியை விட்டு விலகாது அடக்கத்துடன் வாழ்பவனை பற்றிய பிறர் மனத்தோற்றம் மலையைக் காட்டிலும் மிக உயரமானது. If anyone who doesn't get changed from his position and leads his life with adakam, that is self-discipline, whoever see him will have a broader thinking about him, which is more greater than the mountain. The quality of anyone whose self-control without getting away from his original position, that is knowing about his position in this world, is the one which is more greater than the mountain in the eyes of others who see him every day. குறட்பா எண் நூற்றி இருபத்தி ஐந்து. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பணிவுடையராக ஒழுகுதல் பொதுவாக எல்லாருக்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாக செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும். செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லோருக்கும் நல்லதுதான். அவ்வெல்லாருள்ளும் செல்வர்களுக்கு அது மேலும் ஒரு செல்வமாக விளங்கும். Humility is a good quality for all people, but out of them, if it exists in rich people's mind, this itself is another selvam, that is dhana, great richness to them. Though one's quality of having adakam, that is panivu, humility, is good in all respects, and if it exists in all people's mind, it is well and good. But if it is there in the mind of rich people, it is another great richness for them. குறட்பா எண் நூற்றி இருபத்தி ஆறு. ஒருமையுள் ஆமை போல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து. ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பொறிகளையும் அடக்கி ஆள வல்லவனானால் அஃது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்து கொள்வது போல ஒருவன் தன் பிற ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் அறத்திற்கு மாறான தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் பெறுவான் என்றால் அது அவனுக்கு பிறவிதோறும் ஏழு பிறப்பிலும் காரணமாக இருந்து அரணாக இருந்து உதவும்.
As the tortoise takes all its four legs and head into its மேலோடு, that is body covered by top portion like tiles, if anyone controls all his five indriyas, namely மெய், வாய், கண், மூக்கு and செவி, that is body, mouth, eyes, nose and ears, in this birth, it will save him for all the seven births. In this birth, if anyone likes tortoise which brings its four legs and head into its body, controls all five indriyas, this will automatically protect him for all the seven births. குறட்பா எண் நூற்றி இருபத்தி ஏழு. யாகாவாராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்கத் தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர். ஒருவர் எதை காத்திட முடியாவிட்டாலும் நாவையாவது அடக்கி காத்திட வேண்டும். இல்லையேல் அவர் சொன்ன சொல்லே அவர் துன்பத்துக்கு காரணமாகிவிடும். Though you are not able to control all indriyas, at least have a control over tongue and mind your words before you speak. Otherwise, the word uttered by us itself will create misery for us. One should protect and guard the tongue at least, if not other indriyas. If we don't have control over the tongue and utters the words whatever we have in our mind, then that soul, that is word itself, will create misery and make us suffer. குறட்பா எண் நூற்றி இருபத்தெட்டு. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் அது ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும். தீய சொற்களின் பொருளால் பிறர்க்கு வரும் துன்பம் சிறிதே என்றாலும் அந்த குறை ஒருவனிடம் இருந்தால் அவனுக்கு பிற அறங்களால் வரும் நன்மையும் தீமையாக போய்விடும். அதாவது ஒரு குடம் பாலில் ஒரு துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைக்கும் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சில் உள்ள நல்ல சொற்கள் அனைத்தும் தீயவாகிவிடும். இவை if there is even a single word used which is harmful, whatever good be the other words, those words will also not be useful to him. If one has a habit of using a word which creates wounds to anyone, harmful by creating evils, et cetera, even if he uses other good words besides this word, there is no, no use of uttering all other good words. குறட்பா எண் நூற்றி இருபத்தி ஒன்பது. தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் தீய சொல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. ஒருவனை மற்றொருவன் தீயினால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்து காயம் காலப்போக்கில் ஆறிவிடும். ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சை சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது. The wound due to fire burns will heal inside, though the outside skin shows the scar. But the wound created by one's tongue inside the heart of others by using harsh words will not heal forever. The fire burns, though make scar in outer skin, will heal inside, but the burns created inside by hot and harsh words from the tongue will not at all be healed. So it is better to use kind words towards others and should also be careful before uttering any word from the tongue towards others. குறட்பா எண் நூற்றி முப்பது. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியை அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். For one who controls anger, learns well in this world and maintains self-control in all aspects required in life, Aram itself will wait for getting mingled with him. Aram, the virtue itself, will seek an opportunity to come into the path of a man who possessed all learning skills. அடக்கமுடைமை, that is having self-restraint in all the aspects in his life and controls anger. Friends, thank you all.